அக்கா உங்க மூக்குல விடலாமா? தம்பி வா, மூக்குல ஒரு தூக்கி அதுல விடு, நல்லா பொழக்கு பொழக்குன்னு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கணுமாக்கா? போடா.
மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான பத்து பொருத்தமும் பக்காவா
ரீவைண்ட் பண்ண, ரீவைண்ட் பண்றா.
பயப்பிடிச்சிட்டான்.
இப்படி மங்களகரமா இருந்துக்கிட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா?
மாமாவோட புல்லாங்குழல்ல காத்து போயிட்டு கேள்விப்பட்டேன், இனிமேல் அது யூஸ் ஆகாது சார்.
ஆயிடுச்சுடா, அப்புறம் இன்னும்
வேணும்னா என்னோட புல்லாங்குழல் தரட்டுமா?
இல்ல நான் கேக்குறேன், தப்பா எடுத்துக்காத.
ஏன் எடுத்துக்கிறேன்?
இவகிட்ட அப்படி என்ன இருக்குதுன்னு ஆவுன்னு நீ பில்டப் பண்ண.
மாமாவோட புல்லாங்குழல்ல காத்து போயிடுச்சு ரைட்டு.
ஆமாங்க,
மேல சொல்றேன் கேட்டுக்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
உன்னோட புல்லாங்குழல்ல காத்து ஃபுல்லா இருக்கா?
ஆமாங்க.
இப்ப நான் வாய் வச்சு அதானே.
ஆமா ஆமா ஆமா. ஐயோ எப்படி வளர்த்திருக்காங்க. அந்த பழம் படுற பாட பாரு.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
இந்த இளவ கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
நான் திரும்ப வந்த உடனே தூத்துக்குடி டவுனுக்குள்ள ஏகப்பட்ட பட்டாசு வெடிக்கும்.
டேய் வெட்டி பயல, கஸ்மானம் கஸ்மானம்.
அதுல சிக்கிறவெல்லாம் சிங்கப்படம் ஆயிருவீங்க.
எங்க இருந்து பிடிச்ச இந்த தாயோலி மவனே? இந்த கிறுக்கன் யாருன்னு எனக்கு தெரியாதே.
பேரு தூக்குதர, தேனி மாவட்டம்.
எது?
கொடுவிலார்பட்டி. பொண்டாட்டி பேர் நிரஞ்சனா.
Is it?
Is it?
பொண்ணு பேர் ஸ்வேதா. ஒத்தைக்கு ஒத்த வாடா.
பொக்காளி கொமட்ல குத்துனா.
சின்ன போடாங்க. ஆளு புண்டையா.